கரூர் பேருந்து நிலையத்தில் பாலியல் தொழிலில் ஈடுபடும் பெண்கள் அட்டூழியம். ஆட்டோ ஓட்டுநர்கள் பொதுமக்கள் குற்றச்சாட்டு. காவல் நிலையத்தில் மனு அளித்தனர். கரூர் பேருந்து நிலையத்தில் நாள் ஒன்றுக்கு 500க்கும் மேற்பட்ட பேருந்துகள் சென்று பேருந்து நிலையம் சுற்று வட்டார பகுதிகளில் வழிப்பறி, விபச்சாரம் உள்ளிட்ட குற்றச் செயல்கள் அதிகம் ஈடுபடுவோர் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி கரூர் நகர ஆட்டோ ஓட்டுநர்கள் சங்கம் கரூர் புறநகர காவல் நிலையத்தில் புகார். கரூர் மாவட்டம் கரூர் நகர பேருந்து நிலையம் வடபுறத்தில் அமைந்துள்ளது. கரூர் ஆட்டோ ஸ்டாண்ட் சங்கத்தில் சுமார் 40க்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர்கள் நீண்ட காலமாக ஆட்டோ ஓட்டுநர் செய்து வருகின்றனர். இந்நிலையில் ஆட்டோ ஸ்டாண்ட் அருகில் சமூக விரோத செயல்களாக வழிப்பறி, கட்டாய விபச்சாரம் ஆகியவை இரவு நேரங்களில் குறிப்பாக பஸ் ஸ்டாண்ட் அருகிலும் புத்தக கடை சேலம் பஸ் நிற்கும் இடத்தின் பின்புறமும் இச்செயல் தொடர்ந்து அதிகம் நடைபெறுகிறது. மேலும் பயணிகளிடம் செல்போன், பணம் ஆகியவற்றை அடித்து பிடுங்குவதும் வலுக்கட்டாயமாக விபச்சாரத்திற்கு அழைப்பதும் உள்ளிட்ட சமூக விரோத செயல்களை நடைபெறுவதாகவும் இதனால் பொதுமக்களும் வெளியூர் பயணிகளும் பெரிய அளவில் பாதிப்புக்கு உள்ளாகின்றனர் என ஆட்டோ ஓட்டுநர் சங்கம் கரூர் மாநகர காவல் நிலையத்தில் புகார் மனுவை அளித்தனர். இந்த புகாரை பெற்றுக்கொண்ட காவல் உதவி ஆய்வாளர் உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்த பேரில் ஆட்டோ ஓட்டுநர்கள் கலைந்து சென்றனர்.
பாய், உன் பேர் என்ன? ம், வைஷாலி.
ஒரு செராக்ஸ் இருந்தால் பெட்டிஷன் செராக்ஸ் வந்து
ஆமாண்ணா, இது ஒன்று ஜெராக்ஸ்.
மினி பஸ் ஸ்டாண்ட் அருகில் ஆட்டோ சங்கத்துக்கு பக்கத்தில் சில லேடிஸுங்க வந்து ரொம்ப தகாத உறவுகளை வச்சுக்கிட்டு இருக்கிற போகிறவங்க வரவங்ககிட்ட வந்து காசு பணம் இந்த ஏமாந்தா வந்து அடித்து பிடுங்கிட்டு போகிறாங்க. அவங்கள வந்து நடவடிக்கை எடுக்க சொல்லி ஒரு ஆட்டோ சங்கம் மூலிமா அந்த ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க.
அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க?
அது நாங்கள் அதிகாரிகிட்ட சொல்லிவிட்டு உங்களை வர சொல்கிறேன், மறுபடியும் ஒன்ஸ் உங்களுக்கு தகவல் சொல்லிவிட்டு அதுக்கு பிறகு நாங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கிறோன்னு சொல்லி எஸ்ஐ சார் சொல்லியிருக்காங்க.